அதிகாரம் 4வது வசனம். லூக்கா 5:4. லூக்கா 5:4.
அவர் போதகம் பண்ணி முடிந்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார்.
ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி.
ஆமென்.
இன்றைக்கு நீர் எங்களோடு பேச போகிற வல்லமையுள்ள அன்பு, கிருபையுள்ள அன்பு, மகிமையுள்ள அன்பு, மாறாத அன்பு வெளிப்படும்படி செபிக்கிறோம். உங்கள் இரத்தத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்குறோம். இன்றைக்கு இந்த வார்த்தை மூலமாக ஆழமான சத்தியங்களை எங்களோடு பகிர்ந்து கொடுக்கும்படி செபிக்கிறோம்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு லூக்கா 5வது அதிகாரம் 4வது வசனம். அவர் போதகம் பண்ணின முடிந்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்தில் தள்ளி கொண்டு மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு ஆழமான ஒரு தேவ அன்பு. அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆழமான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆழமானதுன்னா இன்னும் என்ன பண்ணுறோம், நெருங்கி போய் இல்லை இன்னும் ஒரு டீப்பான ஒரு இடத்துக்குள்ளே என்ன பண்ண போகிறோம், கடந்து போகிறோம். இதை குறித்து தான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். தேவன் எப்படி ஒரு மனிதனை ஆழத்துக்குள்ளே கொண்டு போகும் பொழுது எப்படியெல்லாம் அவனை ஆசீர்வதிக்கிறார். இந்த இடத்துல பேதுருவை பார்த்து சொல்கிறாரு, நீ என்ன பண்ணு, ஆழத்தில் போய் உன் வலையை போடு. நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அப்படி தான் இருக்கணும். இந்த ஆழமான ஆவிக்குரிய அன்பு இல்லை ஆழமான ஒரு ஆவிக்குரிய ஒரு செயல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு நிரம்பி வழிகிற ஒரு பிளஸ்ஸிங்கை கொடுக்கும். நிரம்பி வழிகிற இந்த ஆவிக்குரிய இதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே போய் உன் வலையை என்ன பண்ணு, போடு, அதில் உனக்கு என்ன பண்ணும், மீன் பிடிக்கலாம். அப்போ இந்த இடத்துல முதல்ல என்ன அப்படின்னா, ஆழமான அனுபவங்கிறது என்ன தெரியுமா? கடலில் ஒரு மனிதன் கொஞ்ச தூரம் போன பிறகு, இன்னும் கொஞ்ச தூரம் போன பிறகு உள்ளேருந்து பார்த்தா சுற்றி என்ன தெரியும் தெரியுமா? வெறும் கடல் மட்டும்தான் தெரியும். சுற்றி என்ன தெரியும்? கடல் மட்டும்தான் தெரியும். வேற எதுவுமே என்ன பண்ணாது, தெரியாது. அப்போ ஒரு மனிதனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் அதிகமாக ஜெபம் பண்ணி அதிகமாய் கர்த்தரோடு நெருங்க நெருங்க அவன் எல்லா பிரச்சனையும் இயேசுகிட்டே போக ஆரம்பிச்சிருவான். அவனுக்கு வறுமையாக இருக்கட்டும், நெருக்கமாக இருக்கட்டும், அவன் சூழ்நிலையில் சிலதை வந்து என்ன சொல்கிறது, ஆலோசனை அவனால் சிந்திக்கவே முடியாது. இந்த மாதிரி நேரத்துலையும் அவன் எங்கே போயிடுவான்னா ஆண்டவரோடு போயிடுவான். இப்போ நம்மளை கவனித்து பார்க்கணும், நம்ம இப்படிப்பட்ட ஆழமான சூழ்நிலைக்குள்ள வந்துட்டோமா? இப்படி வர்றவனுக்கு முதல்ல ஒன்று ஆண்டவரை சார்ந்திருப்பான், இன்னொன்று இதை தாண்டி அவனுக்கு வேற எதுவுமே லைஃப் இல்லைங்கிற ஒரு சிந்தைக்கு வந்துடும். புரியுதா உங்களுக்கு? கடலில் ஒரு குறிப்பிட்ட ஆழத்துக்குள்ளே போன பிறகு அவன் என்ன சுற்றி பார்த்தாலும் என்ன மட்டும்தான் தெரியும், கடல் மட்டும்தான் தெரியும். அவன் இருக்கிற இடம் கடல். அப்போ இதே போல தான் நம்ம வாழ்க்கையிலையும் இந்த ஆழமான அனுபவம், இந்த ஆழமான அனுபவத்துக்குள்ளே போய் என்ன கிடைச்சிச்சு அப்படின்னா, பேதுரு 2 படகு நிரம்பி வழியத்தக்கதாக மீன்கள் பிடிச்சான். இது அவனுடைய தொழில் இல்லை, அவனுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதம் இல்லை, அவனுடைய வெறுமை மாறின ஒரு நிலைகள், இப்படிப்பட்டதை குறிக்குது. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையிலையும் அப்படி தான். நம்மளும் நிறைய எதிர்பார்ப்போம். அதாவது நம்முடைய தேவைகளாக இருக்கட்டும், நம்முடைய ஜெப வாழ்க்கையாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆழமுள்ள இந்த இடத்துல இதுக்கு முதல்ல முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டான். அதுதான் ஃபஸ்ட்டு. அதாவது இந்த வார்த்தையை என்ன பண்ணான்? ஏற்றுக்கொண்டான். இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு ஜெப வீரர் நல்லா இருந்தாலும் சில வேளைகளில் சில காரியங்களை நம்மளால் என்ன பண்ண முடியாது, அதை நிறைவேற்றக்கூடிய தன்மைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது நமக்கு என்ன பண்ணிடும்னா வீழ்ச்சை கொடுத்துரும், அது உட்கார வச்சிரும். அங்கே சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை, அவன் அதை கேட்டுட்டு என்ன பண்ணுறான்னா அது சொல்கிறான், அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நான் பிரயாசப்பட்டேன், ஆனால் ஒன்றும் ஆகப்படலை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன் என்றான். அப்போ இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நான் உங்கள் வார்த்தையின்படி என்ன பண்ணுறேன்? அப்போது நம்மளுடைய ஆவிக்குரிய ஃப்ரிட்ஜொல்ல இந்த பகுதியை நாம் கடைபிடிக்க வேண்டியது மிக அவசியம், ஆண்டவருடைய வார்த்தையின்படி. அதனால தான் சொல்லப்பட்டிருக்கு, ஆழத்துக்குள்ளே போ அப்படின்னு சொன்ன உடனே இவன் என்ன பண்ணுறான்னா, ரைட், நான் ஆழத்துக்குள்ளே போகிறேன், உங்கள் வார்த்தையின்படி நான் என்ன பண்ணுறேன், செய்கிறேன். இயேசுடைய வார்த்தையை செய்யும் பொழுது ஒரு மனிதனுக்கு என்ன மாற்றங்கள் உண்டாகுது அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில்? எடுத்துக்கொள்ளுங்க, 2 தீமோத்தேயு அதனுடைய 1வது அதிகாரம் 7வது வசனம். 2 தீமோத்தேயு 1:7 ஒரு மனிதனுடைய மாற்றங்கள். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தை நல்லா கவனிக்கணும். ஒரு மனிதன் தெய்வ வார்த்தையை கேட்டு அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை பிரயாணம் தொடங்கும் பொழுது அவனுக்குள்ள என்ன உண்டாயிருமானா பலமுள்ள அந்த பலம் வந்துருமா. அது எப்போ வரும் அப்படின்னா, ஆழமான அன்புங்கிறது ஜெபத்துல தான் காணப்படும். ஜெபத்தில் இப்போ நிறைய பேர் கூட்டங்களுக்கு போகிறதுனால இயேசுகிட்ட நெருங்கின உறவு இருக்கோம்னா என்ன பண்ணாது, இருக்காது. எந்த நபர் அந்தரங்கத்தில் தேவனோடு அதிக நேரம் செலுத்துகிறாங்களோ இவங்க வாழ்க்கையில தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு பலம். இந்த பலன், அதாவது பணம் இருக்கிறது சிலருக்கு ஒரு பலனாக காணப்படும். நம்முடைய தேவைகள்லாம் என்ன பண்ணுது, சந்திக்கப்படுது, வேலை கரெக்டாக இருக்குது. ஒரு மனிதனுக்கு ஜெபம் சரியாக இருந்தால் அவனுக்கு அது ஒரு பலமாக இருக்கும். இந்த காரியத்தை ஆண்டவர் என்ன பண்ணுவார், ஆசீர்வாதம் தருவார். இந்த காரியத்தில் எனக்கு நன்மையை தருவார். அப்போ உங்களை கவனிச்சுடுங்க, இந்த ஜெபம் பலமாய் இருக்கத்தக்க மாதிரி இருக்கா, பலமாய் காணப்படுகிறதா? இந்த ஜெபம் பயம் வராது, இந்த ஜெபம் ஒரு பலனை கொடுக்கும். அடுத்தது அங்கே சொல்லப்பட்டிருக்கு பலமும் அன்பும். அன்புங்கிறது என்ன தெரியுமா, உறவு குறிக்கும். நான் ஒரு ஆளை நேசிக்கிறேன் அப்படின்னா எனக்கு என்ன இருக்கும்னா, அவங்க விரும்புகிறபடி நடப்பேன், அவங்களுக்கு வேண்டியதை செய்யறதுக்கு பிரயாசப்படுவேன். புரிஞ்சிச்சா?
அன்பை வந்து காட்டு அப்படின்னா பிரயாசனத்தில் தான் காட்ட முடியும். பிரயாசனது ஒரு ஆள் நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வந்திருக்கிறாரு, அவங்க மேலே ரொம்ப அன்பு வச்சிருக்குன்னா என்ன பண்ணுவோம், அவங்கள ஒரு வேலை செய்ய விடாமல் அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்போம். சில வீடுகளில் பிள்ளைகள் ஹாஸ்டலில் படிச்சுட்டு வீட்டுக்கு திரும்புவாங்க 2 மாதம். அந்த பிள்ளைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 நாள் தான் லீவுன்னு வைங்களேன். இந்த 3 நாளும் பிள்ளைய வீட்டை விட்டு வெளியே விடாமல் காலையில் சாயந்தரம் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. என்னென்ன சாப்பிட்றேன்னா அவங்கள்ட்ட தான் கேட்பாங்க, உனக்கு மத்தியானம் என்ன வேணும், சாயந்தரம் என்ன வேணும். ஏன் அப்படின்னா அந்த அன்பை காட்டுறாங்க. நீண்ட நாளாக காத்திருந்தாங்க, பிள்ளை 3 மாதம் கழித்து வந்திருக்கு. இப்போ அந்த பிள்ளை மேலே என்ன காட்டுறாங்க, அன்பை காட்டுறாங்க. அப்போது நம்மளை கவனிக்கணும். நம்ம இந்த நல்ல ஜெபம் அதிகரிக்கும் பொழுது அந்த ஜெபம் அன்பாய் வெளிப்படும். அன்பாய் வெளிப்படும் பொழுது தான் நம்ம ஒரு இடத்துல ஒரு ஆளுக்கு காஸ்பல் சொல்கிறதா இருக்கட்டும், ஒரு ஆளுக்காக ஜெபம் பண்ணுறதா இருக்கட்டும், அது நடக்கும். அன்பு இல்லை அப்படின்னா என்ன வராது தெரியுமா? சிலவங்க நீங்கள் கூட்டத்திலேயோ இல்லை தனிப்பட்ட ரீதியிலையோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜெபம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த ஜெபம் பண்ணும் பொழுது நமக்கு பார்த்தா ஏதோ அப்படி கடமைக்காக ஜெபம் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த உணர்வுபூர்வமாக நம்மளால் எதையுமே என்ன பண்ண முடியாது, அதை அறிந்து கொள்ளவே முடியாது. இப்போ உணர்வுபூர்வமான என்னது, இப்போ சில இடங்களில் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை முதல்ல கையில் கிடச்ச உடனே அவ்வளோ பேருக்கு இருக்கிற சந்தோஷத்தை பார்த்தீங்கன்னா உணர்வு புரியுதா உங்களுக்கு? அந்த உணர்வு பூர்வமான அன்பு. இந்த ஜெப வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு ஜெபம் பண்ணும் பொழுது உணர்வோடு பண்ணுற ஜெபமும் இருக்குது, சும்மா பண்ணுற ஜெபமும் என்ன பண்ணுது இருக்குது. சும்மா பண்ணுற ஜெபம் அந்த அதில் இருக்க யாருக்கும் ஒரு இதையே என்ன பண்ணாது, மாற்றம் உண்டு வராது. அதுவே ஒரு ஆள் உணர்ந்து ஜெபம் பண்ணும்பொழுது நீங்கள் கூட நின்று பாருங்க, அந்த அந்த உணர்வை என்ன பண்ண முடியும், அறிந்து கொள்ள முடியும். அப்போ அன்பை காண்பிக்கிற ஒரு தன்மை. அடுத்தது தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். தெளிந்த புத்தியுள்ள ஆவிங்கும் பொழுது எதை கொடுக்கும்னா வேத வசனத்தின் தன்மைகள். வேத வசனத்துக்கு மேலே ஒரு பயங்கரமான, நீங்கள் வேத வசனத்தை அதிகமாக வாசிக்க வாசிக்க என்ன நடக்கும் தெரியுமா? வேத வசனத்தை நீங்கள் அதிகமாக வாசிங்கன்னா வேத வசனம் உங்களுக்கு ஒரு பெரிய சமாதானத்தை கொடுக்கும். வேத வசனம் என்ன கொடுக்கும்? அங்கே வந்து குழப்பமே வராது. இப்போ நிறைய பேருக்கு சமாதானம் இல்லைங்க, எங்கள் வீட்டில் ஒரு சமாதானம் இல்லை, எப்போதும் நாங்கள் என்ன பண்ணுறோம், கஷ்டப்படுறோம், பிரச்சனையில் இருக்கிறோம், இல்லை போராட்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஆனால் வேத வசனம் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருதான். 2 பேதுரு 1வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க. 2 பேதுரு 1வது அதிகாரம் 2வது வசனம்.
தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. இந்த வார்த்தையை கவனிச்சு பாருங்க. ஒரு மனிதன் கிறிஸ்துவை அறிகிற அறிவு, நான் சொன்னேன் இல்லையா, ஆழமான அன்பு. இந்த அன்புக்குள்ள கடந்து போகும் பொழுது அவனுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. இப்ப அப்படியே கவனிச்சு பாருங்க, ஒரு ஆளுக்கு சமாதானம் இல்லை, இல்லை நமக்கே சில வேளைகள்ல சமாதானம் இல்லை. நம்ம கர்த்தரை எங்க அறிய முடியும்? வேதவசனத்துல அறிய முடியும். நீங்க ஜெபம் பண்ணி பைபிள் வாசிச்சு இப்படி அதுல பலப்படும் பொழுதே உங்களுக்கு என்ன உண்டாயிருமா? சமாதானம். நம்ம படிச்சோம் இல்லையா, தெளிந்த புத்தி, தெளியாத புத்தி, குழப்பத்துல இருந்து அவனுக்கு என்ன இருக்காது? சமாதானத்தை பார்க்கவே முடியாது. அப்ப இங்க என்ன சொல்லுவீங்க? கிருபையும் சமாதானமும் என்ன பண்ணட்டும்? பெருக கடவது, பெருக கடவது. அப்போ நமக்கு ஒரு பெரிய சமாதானம் எங்க உண்டாகும்னா, இந்த வசனத்தை வாசிக்கிறதுல அதுல செயல்படுகிறதுல என்ன உண்டாகுது? ஒரு பெரிய மாற்றம். இதை எப்படி சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. 1 யோவான் 4வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க. 1 யோவான் 4:8.
அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே. அப்ப அன்பா இருக்க ஆரம்பிச்சிட்டோம், அதான் பண்றது இல்லையா, பலமும் அந்த தெளிந்த புத்தி, அந்த அன்பு. இந்த அன்பு இருக்குன்னாலே உங்களுக்கு யார் அறிஞ்சிருப்பீங்க? தேவனை. உண்மையிலேயே 4 பேருக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு தோணுது, இல்லை அப்படி செய்ய போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு இப்ப எங்கேருந்து கற்றுக்கொள்ளணும்னா எங்கேருந்து கற்றுக்கொள்வோம்? பைபிள்ல இருந்து. அப்போ தேவனை அறிகிற அறிவு, அன்பில்லாதவன் தேவனை அறியான். இங்கே போட்டிருக்கு, நீ தேவனை அறிஞ்சனா உனக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. ஒருத்தனுக்கு சமாதானமே இல்லை, வீட்டில் சண்டையா இருக்குன்னா அங்கே யாரும் யாரும் அறியலை, தேவன் அறியலை, தேவனை என்ன பண்ணலை, உறவு இல்லை. இன்னைக்கு நிறைய வீடுகளில் சொல்லுவாங்க, அவங்க சௌகரியம் சரியில்லை, பணம் இல்லாதனால எங்கள் வீட்டில் டெய்லி சண்டை வருது, இந்த கடன் பிரச்சனைனால டெய்லி சண்டை வருது. நல்லா கவனிச்சு பாருங்க, கர்த்தரை தேடவும் அந்த வீட்டுக்குள்ள ஜெபம் அதிகரிச்சிட்டனால என்ன வந்துடும் தெரியுமா? சமாதானம் வந்துடும். இந்த கடன் பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைச்சிரும், குடும்பத்தில் ஒரு பெரிய விடுதலை ஆயிரும். அப்போ கர்த்தரை அறியாததுனால தான். அப்போ கர்த்தரை அறிஞ்சிட்டான்னா என்ன வந்துடும்? ஆண்டவர்கிட்ட நல்லா ஜெபம் பண்ணுவான், ஆண்டவர் மாற்றுவாருங்கிற விசுவாசம் வந்துடும். அவனுடைய வேலைகளை என்ன பண்ணுவார்? நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பார், வருமானத்தை பெருக பண்ணுவார், சமாதானம் கிடைச்சிரும். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு மனிதன் கர்த்தரை அறிகிற அறிவில் என்ன பண்ணணுமா? மாற்றப்படணுமா. அடுத்தது அங்கே சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, ஒரு மனிதன் சமாதானமே இல்லை, இல்லை சமாதானம் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, 4வது வசனம் வாசிங்க. 1 பேதுரு 2 பேதுரு 1:4, 2 பேதுரு 1:4.
இச்சைகளினாலும் உலகத்தில் உண்டான கேட்டுகளுக்கு தப்பி திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலேயே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ இச்சையினால் உலகத்தினுண்டான கேட்டுக்கு தப்பி. இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு மனிதனுக்கு சமாதானம் இல்லை அப்படின்னா இங்கே ஒரு காரியம் இருக்கும், இச்சை இருக்கும், உலகத்துக்குண்டான கேட்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், பாவ வழிகள் இல்லை பாவம் செய்கிற ஒரு சூழ்நிலை. இதிலிருந்து தப்புனாலே நமக்கு என்ன வந்துருமா? நல்லா கவனிங்க, சுபாவம், திவ்ய சுபாவம் பங்குள்ளவர்களாக இருக்கும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையான வாக்குத்தத்தங்களும் அவைகளிலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய பிளஸ்ஸிங்கை ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கிறாராம். நம்ம ஒவ்வொருவருக்கும் அந்த பெரிய பிளஸ்ஸிங்கை தந்திருக்கிறாராம். அது எப்படி என்ன பண்ணுமா? மகா மேன்மை. இயேசு உயர்த்துற மாதிரி யாரும் உயர்த்தவே முடியாது. இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, தாவீதுக்கு வந்த உயர்வெல்லாம் பார்த்தீங்கன்னா யாராலையும் கிரகிக்கவே முடியாது. கோலியாத்தை கொன்று போட்ட உடனே முழு தேசமும் அசந்துட்டு. இந்த உயர்வு யார் கொடுத்தா? கர்த்தர். யோசேப்புடைய உயர்வை பாருங்க, ஒரு சிறைச்சாலையில இருந்துட்டு அடுத்த நாள் பார்த்தா அவர் யாரா மாறிடுறாரு? ஏரியாவுக்கே அதிபதியாக மாறிடுறாரு, ஒரு பெரிய தலைவராக மாறுறாரு. அப்போ இதெல்லாம் எப்படி வருது? அப்போ தேவன் தர்ற மேன்மை அவ்வளோ பெருசாக இருக்கும், அவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கும். அப்போ கவனிச்சு பாருங்க, நம்ம எல்லாரும் இப்படிப்பட்ட மாற்றத்துக்கு நம்ம ஆயத்தப்படுறோமா? அதனால தான் தேவனை அறிகிற அறிவு வரும் பொழுது சமாதானம் வந்துடும். அந்த இடத்துல போட்டிருக்கு தெளிந்த, அதை போட்டிருக்கு இல்லையா, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் ஆவியே கொடுத்திருக்கிறார். கர்த்தரை அறிகிற அறிவுல வளரும் பொழுது நம்முடைய ஆவி எப்படி தான் இருக்கும்? ஒருத்தரும் உங்களை ஏமாற்ற முடியாது, ஒருத்தரும் உங்களை குழப்ப முடியாது, ஒருத்தரும் உங்களை வந்து என்ன பண்ண முடியாது, வஞ்சிக்க முடியாது. ஏன்னா உங்கள் எண்ணங்கள் நாளைக்கு நடக்க போகிறத நீங்கள் நல்லா ஜெபம் பண்ண ஆரம்பிச்சு இன்னைக்கு என்ன பண்ணிடுவார், நாளைக்கு இப்படி ஒரு சம்பவம் என்ன பண்ண போகுது, சம்பவிக்க போகுது. இப்போ இவனுக்கு குழப்பம் வருமா, இதை எப்படியாவது என்ன பண்ணிடணும், ஜெயிச்சிடணும். இது தேவன் கொடுக்கிற ஒரு கிருபையின் ஆவி. அப்போ இதில் எல்லாத்துலேயும் நம்ம என்ன பண்ணணும், மாற்றம் உண்டாகணும். அடுத்தது பாருங்க, ஆண்டவர் இங்கே ஒரு மனிதனுக்கு என்ன கொடுக்கிறார் பாருங்க. இந்த தீமோத்தேயுல மறுபடியும் எழுதப்பட்டிருக்கும். 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. 2வது அதிகாரம் 15வது வசனத்தை படிங்க. 2 தீமோத்தேயு 2:15.
நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாக.
ஆ ஆ ஆ ம் ஜாக்கிரதையாயிரு. இந்த இடத்துல பாருங்க, நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாய் நிறுத்தும்படி என்ன பண்ணு, ஜாக்கிரதையாயிரு. இந்த சத்திய வசனம் நமக்கு அவ்வளோ பலனை கொடுக்கும். அப்போ நம்மளுடைய ஜெபங்கள், அதான் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மனிதனுடைய பலம் என்ன அப்படின்னா அவன் தேவனோடு இருக்கிற ஜெபம் அவனுக்கு என்ன உண்டாக்கும், பலனை உண்டாக்கும். ஒரு மனிதனுடைய அந்த தேவ வசனம் அதை கடைபிடிக்கும் பொழுது அவனுக்கு தெளிந்த புத்தி அன்போ, இது ரெண்டு இணையும் பொழுது அவன் தேவனை அதிகமாக என்ன பண்ணிடுறான், அறிய ஆரம்பிச்சிடறான். இயேசு எனக்கு அற்புதம் செய்வார், இயேசு இன்னைக்கு இதை செய்வார், இயேசு இந்த காரியத்தில் மாற்றம் தருவார், இந்த இடத்துல எனக்கு தோல்வியை தரமாட்டார், இதுல என்னை பாதுகாப்பார். இந்த மாதிரி ஒரு சிந்தை வரும் பொழுது அவன் சோர்ந்து போகிறதே இல்லை. அப்ப நல்லா கவனிக்கணும். நம்ம வந்து அந்த பேதுருல சொல்லப்பட்ட போல ஆழமான அன்புக்குள்ள கடந்து வரணும். எல்லாரும் போல நீங்க ஜெபம் பண்ணக்கூடாது, எல்லாரும் போல நம்ம பைபிள் வாசிக்க கூடாது, நம்மகிட்ட ஒரு சேஞ்ச் இருக்கணும். இப்ப பாருங்க, தாவீதினுடைய வழி நடத்துதல், தாவீதினுடைய செயல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். மோசேயுடைய செயல் பார்த்தீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். எலியாவுடைய ஜெப வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். எலியா பாருங்க, மோசே ஜனங்களோட நடந்துகிட்டே இருந்தார். ஆனா அதுலேயும் அவருடைய ஜெப வாழ்க்கை எப்படி தான் இருந்துச்சு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு. அப்படியே எலியாவை பாருங்க, தனித்து இருந்து ஜெபம். 3.5 வருடம் 6 மாதம் ராஜா வலை போட்டு தேடியும் யாரும் கிடைக்கல, எலியா கிடைக்கல. எலியா எப்படி ஜெபம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு? தனித்து ரகசியமா. ஒரு நாள் வெளிப்படும் பொழுது ஒரு பெரிய ரிவைவலே கொண்டு வர்றார். ஒரு நாள் அவர் வெளியே வரும் பொழுது ஒரு பெரிய எழுப்புதலே கொண்டு வர்றாரு. இது இவங்க இப்படி ஒரு ஜெபம் பண்றாங்க. ஆனா மோசேயுடைய ஜெபம் பாருங்க, ஜனங்களை பரிசுத்தமா நடத்துறதே அவனுடைய பிரதான வேலை. ஜனங்களுக்கு ஆலோசனை கொடுத்து ஆண்டவர். அப்போ மோசே எப்படி ஜெபம் பண்ணியிருப்பார்? நீங்க செங்கடல் பக்கத்துல வந்திருக்கும் பொழுது நீங்க அந்த சம்பவத்தை வாசிச்சீங்கன்னா தெரியும், ஜனங்களுக்கு முன்பாக தான் மோசே இருப்பார். ஆனா கர்த்தர் பேசிக்கிட்டே இருப்பார். அந்த அந்த ஆவிக்குரிய வழி நடத்துதல பாருங்க, ஜனங்களுக்கு முன்பாக தான் யார் இருக்கிறா? மோசே இருக்கிறார். யாத்திராகமம் 14வது அதிகாரத்துல மோசே எங்க தான் இருக்கிறார்? ஜனங்களுக்கு முன்பாக. அந்த இடத்துலயே ஜெபம் பண்ணுவார். அப்போ அந்த இடத்துல ஜெபம் பண்ண அவர் மனம் எவ்வளவு தெளிவா இருந்திருக்கணும். ஒருத்தன் 2 பேரா திட்டிட்டு இருக்கானே, லட்சக்கணக்கான பேர் அவர் போட்டு திட்டிட்டு இருக்கானே. அந்த இடத்துல மனம் தெளிவா இருந்து பதில் சொல்லுவார். இன்று கண்ட இத்தேர இனி என்ன பண்ணுறதில்ல, காண்றதில்ல. ஆனா எலியாவுடைய ஜெபம் பார்த்தீங்கன்னா தனித்திருந்ததே ஜெபிக்கு பண்றது தான் என்னது அதிகம். இப்போ அப்படியே நீங்க தாவீதுடைய லைஃபுக்கு வந்துட்டீங்கன்னா தாவீதுடைய ஜெபம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நிறைய பயந்து ஓட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அங்கேயும் அவர் ஜெபம் பண்ணிட்டே இருப்பார். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் என்ன இருக்கு அந்த ஜெப வாழ்க்கை எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டவரோடு இருக்கிற ஜெப வாழ்க்கை தான் அவங்களுடைய பலமே. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் பயமுறுத்துதா, ஜெபம் பண்ணி பாருங்க, அந்த பயம் உடஞ்சி போயிடும். அந்த ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் மேல அதான் ஆழமான அன்பு. ஆழமான அன்புன்னா என்ன தெரியுமா? எதையும் நம்ம சார்ந்து இருக்க மாட்டோம். ஆண்டவர் இயேசு, இயேசு வசனம். அதான் கர்த்தரை அறிகிற அறிவு உங்களுக்குள்ள வரும் பொழுது கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. அப்படின்னு என்ன அர்த்தம்? இதை அறிகிறவனுடைய வாழ்க்கையில சமாதானம் குறைபடவே செய்யாது. சில பேர் வந்து அப்ப நம்மகிட்ட சொல்லுவாங்களே, எங்க வீட்டுல ஒரு சமாதானமும் இல்லை. அங்க குறைய என்னதுதான்? ஆண்டவரோடு இணையாத குறை, ஆண்டவரோடு இணையாத குறை. ஒரு சபைக்குள்ள நிறைய குழப்பங்கள் பஞ்சாயத்து ஓடுதுன்னா அங்க சபை ஆண்டவரோடு இணையாதது, ஆண்டவருடைய சித்தத்தை செய்யாதது. அங்க மாம்ச திட்டங்களை போடுவாங்க, மாம்ச செயலை போடுவாங்க, ஒரே அடியும் பிடியுமா தான் இருக்கும். அங்க என்ன இருக்காது? பாஸ்டருக்கும் சர்ச் மக்களுக்கும் ஒற்றுமை இருக்காது, கமிட்டிக்கும் சர்ச் மக்களுக்கும் ஒற்றுமை இருக்காது. இப்படியே குழப்பத்தில் ஓடும். ஒரு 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 குடும்பம் கர்த்தரோடு அந்த தேவனை அறிகிற, எப்படி நம்ம சமையலுக்கு இன்னைக்கு இந்த காய் குழம்பு வைக்கணும், நாளைக்கு மீன் குழம்பு வைக்கணும், ஞாயிற்றுக்கிழமை எப்படியாவது கறி எடுத்தணும், இப்படி பிளான் போடுற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு வீட்டின் தலைவர் இன்னைக்கு எல்லாரும் இந்த வசனம் வாசிக்கணும், இந்த வசனத்தை குறித்து தெரிஞ்சுக்கிடணும், இப்படி ஆவிக்குரிய உணவுகளை எடுக்கும் பொழுது அங்கே பலன் இருக்கும், அங்கே சமாதானம் இருக்கும். அங்கே கிறிஸ்துவை அறிகிற பேதுரு எப்படி இரட்டிப்பான அந்த படகு நிரப்பப்பட்டதோ அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அதிலிருந்து நிரப்பப்பட்டதாயே நாம காணப்படுறோம். நம்மளும் இந்த ஆழமான அன்புக்குள்ள என்ன பண்ணணும்? கொண்டு போகணும். அப்போ ஒரு மனிதனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் அபிஷேக செயல்பாடு அந்த பலமுள்ள ஆவி என்ன பண்ணணும்? பெற்றுக்கொள்ளணும். பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும். இதுக்கு நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஆழமான அன்பை என்ன பண்ணணும்? சுதந்திரிக்கணும். அந்த பேதுருடைய வசனத்தை வாசிப்போம், மறுபடியும் நம்ம ஜெபிக்கலாம். லூக்கா 5வது அதிகாரம் 4வது வசனம். அவர் போதகம் பண்ணி முடிந்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள். இந்த ஆழத்துல போடுகிற இல்லை, அந்த ஆழத்துல இருக்கிற ஒரு அன்பு நம்மகிட்ட எப்போதும் என்ன பண்ணணும்? இது மெய்யாகவே நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை என்ன பண்ணும்? கொடுக்கும். நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம கர்த்தரோடு இணைந்து ஜெபிக்கிற ஜெபம் கவலையை உள்ள வரவே விடாது, பயத்துக்கு இடம் கொடுக்கவே. அந்த அன்பு வரும் பொழுது சமாதானம் வந்துடும். கர்த்தரை அறிகிற அறிவு நமக்குள்ள என்ன பண்ணணும்? அதிகமாக வரணும். அன்னை ஜெபம் பண்ணுங்க, நம்ம முடிப்போம். அந்த வார்த்தையின்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
ஆமென்.